வணக்கம். பணம் நம்மளை தேடி வரணும் அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரை மாலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது பணம் நிச்சயமாக வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வதுனா கோடீஸ்வர யோகம் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை அள்ளித்தரும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் உத்தராயண காலமாகிய தை மாதத்தில் தவறாமல் விரதம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் இதனால தான் வகுத்து வச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து அம்பிகையை மனதார வழிபாடு செய்தோன்னா நமக்கு செல்வத்தை அவள் அள்ளி அள்ளி கொடுத்து அருள் மழை பொழிவாள் அப்படிங்கிறது உண்மை. எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் கூட ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கும் தை மாத வெள்ளிக்கிழமைக்கும் ஒரு தனி பெருமை இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த 2 மாதங்களிலும் வரும் வெள்ளிக்கிழமையில் தெற்கு நோக்கிய அம்பிகையையும் வடக்கு திசை நோக்கிய அம்பிகையையும் வழிபாடு செய்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தோன்னா பிப்ரவரி 7ஆம் தேதி வருது. இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் மாலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர பணம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. தை மாதத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் வீட்டை மெழுகி கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி மகாலட்சுமி தேவிக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னும், மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபாடு செய்தோன்னா நம்ம லட்சிய கனவுகள் எல்லாமே நனவாகும் அப்படின்னும், பொருளாதாரத்தில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னும், கடைக்கண் பார்வை தை மாத வெள்ளிக்கிழமையில் கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து வந்தோனா மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது விழும் அப்படின்னும், ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடு செய்வதற்கான நேரம் என்னன்னு பார்த்தோன்னா சுக்கிரஹோரை தான். அதிலும் காலை 6 to 7, மதியம் 1 to 2, மாலை 8 to 9 இந்த நேரத்தில், குறிப்பாக மாலை 8 to 9 இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே வரணும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தோன்னா அக்ஷய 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரணும். அக்ஷய அப்படின்னாலே நிரம்பி நிரம்பி நமக்கு வரும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வார்த்தையை இந்த சுக்கிரஹோரை, அதுவும் உத்தராயண காலத்தில் வரக்கூடிய தை மாத வெள்ளிக்கிழமையில் சொல்லிக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சேர்வதற்கான வாய்ப்பாகவே அது இருக்கும். ஒவ்வொரு பெண்களுமே சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. கணவனுக்கு ஆயுள் நீடிக்க வேண்டும் அப்படின்னு விரும்பி அம்மனை வணங்குவாங்க.
மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் வைத்து வழிபாடு செய்து அக்ஷய அக்ஷய அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே உச்சரித்துக்கிட்டே வர வர பணம் சேரும், அதிசயம் நிகழும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.